ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மீண்டும் இந்த நேற்று வரை நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு ரெண்டே ரெண்டு காரியம் மிக முக்கியமாக பார்க்க போகிறோம். வாங்க, அது என்னன்றதை பார்த்துருவோம். ட்ரம்ப் வந்த பிறகு மிக முக்கியமாக பல அதிரடிகளை செஞ்சிட்டு இருக்கிறார். அதாவது உலகமே பரபரப்பாக அவரை பார்த்துக்கிட்டே இருக்கு. டெய்லி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயத்தை அவர் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாரு. அதாவது இல்லீகல் இமிகிரன்ஸை திருப்பி அனுப்புறதுல ஆரம்பித்து கிரீன்லாண்டில் இருக்கட்டும், அவங்களுக்கு வரி போடுறதாக இருக்கட்டும், கனடாவுக்கு 25% வரி, சைனாவுக்கு வரி இப்படி போடுறதாக இருக்கட்டும், திருப்பி அந்த வரியை வித்ட்ரா பண்ணுறதாக இருக்கட்டும், அப்புறம் பனாமா கால்வாயை எடுக்க போகிறேன்னு சொல்கிறதா இருக்கட்டும், அப்புறம் பனாமா கால்வாயோடைய அந்த அதிபர்கிட்ட போய் பேசி திருப்பி அதை அவங்களோட ஒரு சுமூகமாக போகிறதா இருக்கட்டும், இப்படி ஏதோ ஒன்று பரபரப்பாக போயிட்டே இருக்குது. சொல்கிறாரு, பேக் அடிக்கிறாரு, திருப்பி சொல்கிறாரு, வித்ட்ரா பண்ணுறாரு, இப்படியே ஒரு விஷயம் போயிட்டே இருக்குது. டெய்லி ட்ரம்ப்புடைய காரியங்களை பரபரப்பாக உலகம் வந்து என்ன செய்யுது, பார்த்துக்கிட்டே இருக்குது. ஆனால் இவ்வளோ காரியங்களுக்கு நடுவில் மிக முக்கியமாக ரெண்டு விஷயத்தை மட்டும்தான் இந்த நேற்று வரையில உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள நான் ஆசைப்படுகிறோம். ஏன்னா இது ரெண்டும் பிப்ளிக்கல் ஓரியன்டாக இருக்குது. அதோடு கூட இது பெரிய பின்விளைவுகளை வேதத்தில் சொன்னபடி ஏற்படுத்த போகுது. அந்த முக்கியமான விஷயத்தை தான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள போகிறோம். முதலாவது ட்ரம்ப் பண்ணியிருக்கிற மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால், வித்ட்ரா ஃப்ரம் WHO, அதாவது உலக சுகாதார மையத்திலிருந்து அவர் வெளியே வந்திருக்கிறார். இந்த உலக சுகாதார மையத்திலேருந்து வெளியே வந்ததுக்கு என்னங்க அவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்னு கேட்குறீங்கன்னா, அவர் 2020லேயே இந்த பிரச்சனையை கொண்டு வந்தார். அதாவது கோவிட் அவங்க சரியாக கையாளலை அப்படின்னு சொல்லி, அதற்கு பிறகு அந்த கோவிடுக்கு என்ன காரணம் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சொன்னாங்க. இப்போ உலக சுகாதார மையத்திலேருந்து வெளியே வராங்க. இந்த உலக சுகாதார மையத்திலேருந்து வெளியே வரும்போது என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், இனி எந்த மருந்தோ எல்லாமே அமெரிக்க மருத்துவ கழகம் FDAன்னு சொல்லுவாங்க, ஃபுட் அண்ட் ட்ரக்ஸ் அட்மினிஸ்ட்ரேஷன், அவங்க கண்ட்ரோலில் தான் இருக்கும். இதுக்கு எந்த அப்ரூவலையும் WHO வாங்க வேண்டிய அவசியம் அவங்களுக்கு கிடையாது. பட் இந்தியாவில் அப்படி இல்லை, நம்ம WHO அப்ரூவலோட தான் இருக்கிறோம். ஸோ இந்த மாதிரி உலக நாடுகள் பல நாடுகள் WHO அப்ரூவலில் இருக்குது. அமெரிக்காவும் அப்படி தான் இருந்துச்சு. இப்போ வித்ட்ரா பண்ணுறாங்க. வித்ட்ரா பண்ணும்போது அடுத்த எந்த மருந்தை கண்டுபிடிச்சாலும் அந்த நாட்டு மக்களுக்கு அவங்களே யூஸ் பண்ண முடியும். இந்தியாவில் வந்து கோவேக்சின் ஒன்று கண்டுபிடிச்சாங்க. இந்த கோவேக்சின் வந்து இந்திய கண்டுபிடிப்பு. ஆனால் அவங்க கோவிஷீல்டுன்னு ஒன்று வச்சுருந்தாங்க. அதை தான் யூஸ் பண்ணணும்னு நம்மளை வந்து கட்டாயப்படுத்தினாங்க. அது மட்டுமல்ல, ஒரு 3 வகையான மருந்து கொடுத்து இதை தான் நீங்கள் யூஸ் பண்ணணும் அப்படின்னு அவங்களே சொன்னாங்க. ஆனால் நாம் கண்டுபிடிச்ச கோவேக்சின் அவங்க ஒத்துக்க மாட்டேன்ட்டாங்க. ஆனால் நம்ம கோவேக்சின் போட்டோம். பல நாட்களில் அதுக்கு அப்ரூவலே கொடுக்காம இருந்தாங்க. வெளிநாட்டுக்கு போக முடியாது, கோவேக்சின் போட்டவங்க போக முடியாதுங்கிற சுச்சுவேஷன்லாம் இருந்தது. கடந்த நாட்கள் இதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஸோ WHO உடையதான மிக முக்கியமான ஒரு அதிகார மையம் அல்லது ஒரு ஆளுகை ஒவ்வொரு நாட்டின் மேலேயும் அப்படியே பறந்து விரிஞ்சிருந்துச்சு. நடுவில் கூட WHO வந்து ஒரு காரியம் கேட்டாங்க. என்ன கேட்டாங்கன்னா, எங்களுக்கு உங்களுடைய மொத்தத்தினுடைய அதிகாரத்தையும், அதாவது மருந்து சம்பந்தப்பட்டதான எல்லாத்தையும் கொடுங்க. அதோட அர்த்தம் என்னன்னா, நம்முடைய பாரம்பரிய மருந்துகளை கூட யூஸ் பண்ண முடியாத நிலை உருவாக தொடங்கிடும் அப்படி கொடுத்துட்டோம்னா. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது தான் ட்ரம்ப் சொன்னார், இல்லை நாங்கள் ஒத்துக்க மாட்டோம்னு சொன்னார். ஆனால் ஜோ பைடன் கவர்மெண்ட்டில் அதை பெருசாக எடுத்துக்கல. இப்போது ட்ரம்ப் வந்த உடனே அதுலேருந்து வித்ட்ரா பண்ணிட்டார். வித்ட்ரா பண்ண உடனே என்ன அர்த்தம்னா, இனி WHO control இல்லை, அவங்ககிட்ட அப்ரூவல் வாங்க வேண்டாம், அவங்க கொடுக்குற மருந்தையும் யூஸ் பண்ண வேண்டாம். சரி, இதில் என்னங்க இருக்குது, நமக்கு என்ன ஸ்பிரிச்சுவலி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னால், இப்போ இந்த WHO வச்சு தான் மிக முக்கியமான ஒரு வேலையை செய்ய அவங்க ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, அடுத்து இப்போ நமக்கு வேக்சின் கொடுத்தாங்க இல்லையா, அடுத்து வேக்சின் சர்டிஃபிகேட்னு ஒன்று இருந்துச்சு. இப்போ நம்ம எல்லாருமே வேக்சின் போடுறதுக்கு சர்டிஃபிகேட்டை கொண்டு போய் காட்டணும், ஸ்கூலுக்கு போகணும், ஆஃபீஸ் போகணும், அல்லது கவர்மெண்ட்டில் கொண்டு போய் கொடுத்தா தான் நம்ம அதை வந்து அடுத்து அவங்க ஜாயின் பண்ண முடியும். இல்லாதவங்களை ஜாயின் பண்ண முடியாதுன்னாங்க. வெளிநாட்டுக்கு போகணும்னா அந்த வேக்சின் சர்டிஃபிகேட் தேவைப்பட்டுச்சு, இல்லைன்னா போக முடியாதுன்னாங்க. இந்த வேக்சின் சர்டிஃபிகேட்டை டிஜிட்டலாக மாத்திர அடுத்த வேலையை தான் அவங்க செஞ்சாங்க. டிஜிட்டல்னா என்ன, வலது கையிலையோ நெத்திலையோ அதை தான் அவங்க போட போகிறாங்க. இதைத்தான் ID 2020ன்னு சொல்லி மைக்ரோசாஃப்ட்லேருந்து பில்கேட்ஸ் வந்து என்ன செஞ்சார், இதை கொண்டு வந்தார். ஸோ WHO இவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து தான் இந்த வேலையை பண்ணி அடுத்து ஜனங்களுக்கு வலது கையில் நெத்திலையும் இந்த முத்திரை போடக்கூடியதான ரெவலேஷன் 13, 16, 17 வெளிப்படுத்தின விசேஷம் 13, 16, 17 கொண்டு வருவதற்கான எல்லா வேலையும் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டாங்க. அப்போவே அவர் சொன்னார், நமக்கு ஒரு வேக்சின் சர்டிஃபிகேட் வேணும், பயோமெட்ரிக் வேக்சின் சர்டிஃபிகேட் வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸ்வீடன்லாம் கூட ஒரு பயோமெட்ரிக் பாஸ்போர்ட் மாதிரியே எல்லாத்தையும் வேக்சின் சர்டிஃபிகேட் தேவை, யூரோப்பியன் யூனியன் கூட சொன்னாங்க அதை பற்றி எல்லாம். ஸோ இப்போ இவர் வித்ட்ரா பண்ணியிருக்கிறதுனால உலக நாடுகள் எல்லாமே இப்போ பிரிய போகுது. உதாரணமாக அர்ஜென்டினா அதுலேருந்து வித்ட்ரா பண்ணிட்டாங்க, அதாவது WHOலேருந்து அவங்க வித்ட்ரா பண்ணி வந்துட்டாங்க. ஸோ இன்னி இந்த வேக்சின் சர்டிஃபிகேட்டை இப்போ போட முடியாது. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார் முடியும் போது League of Nations, second world war முடியும் போது UN, மொத்த நாடுகளும் இவங்க கண்ட்ரோல் கீழே போயிடும். இப்போ தேர்ட் வேர்ல்டு வார் ஆரம்பிக்க போது ஆரம்பிச்சிருச்சுன்னு ஜெலன்ஸ்கி சொல்றாரு. இது எப்போ முடிவடையுதோ அப்போ மூணாவது உலக சமாதான மையம் அல்லது UN மாதிரி இன்னொன்று வரும். அதுல இந்த WHO மாதிரி இன்னொன்று கொண்டு வந்து உலக மக்கள் அத்தனை பேரையும் ஒரு மருத்துவத்துக்கு கீழே கொண்டு வருவாங்க. அதற்கான வேலைகள் எல்லாம் இப்போ ஆரம்பிச்சிருக்குது. இவர் இதுல இருந்து வித்ட்ரா பண்றாரு. அதான் இங்க இம்பார்ட்டன்ட். அதாவது அமெரிக்கா இதுல இருந்து ஒதுங்குது. ஆனா இதனால இது பாதிக்கப்படுமானா இல்ல, கொஞ்சம் இந்த தேர்ட் வேர்ல்டு வார் வரைக்கும் இது கொலாப்ஸ் ஆகும். அதற்கு பிறகு டோட்டல் வேர்ல்டுக்கும் பயோமெட்ரிக் ஐடி போட தொடங்குவாங்க. அதுக்கான வேலைகள் இப்போ நடக்குது. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்கல்ல, எல்லாரையுமே இல்லீகல் இமிகிரன்ட்ஸ் எல்லா ஊருக்கும் அனுப்புறாங்க. அதோட அர்த்தம் என்ன? அதாவது அவங்க அவங்க ஊர்ல இல்லீகலா இருக்காங்க. அது நீங்க அதை அப்படி பாக்குறீங்க. இன்னொரு ஆங்கிள் பாருங்க, இனி அரசாங்கத்துக்கு தெரியாம எந்த நாட்டுக்காரங்களோ ஒன்று அந்த நாட்டு பிரஜையா இருக்கணும், இல்லை அந்த நாட்டுக்கு போய் பிரஜை ஆயிருக்கணும். ரெண்டும் இல்லாம அந்த நாட்டு பிரஜையும் கிடையாது, இன்னொரு நாட்டிலையும் பிரச்சனை கிடையாது, ரெண்டுத்துக்கும் நடுவில் இருக்கிற ஆட்கள் இப்போ கிடையாது. எங்கேயாவது ஒரு இடத்துல இவங்க ரெஜிஸ்டர் ஆயிருக்கணும், அந்த நாட்டுக்காரங்களாக இருக்கணும். இது எப்போ நடந்துச்சு நல்லா கவனிச்சு பார்த்தீங்களா? லூக்கா 2ல ராயன் காலத்துல அகஸ்டஸ் சீசர் என்ன பண்றாரு, எல்லாரும் அவங்கவுங்க நாட்டில் போய் ரிஜிஸ்டர் பண்ணுங்கன்னு சொல்றாரு. அத்தனை பேரையும் அவங்க நாட்டுக்கு அனுப்பி விடுறாரு. 2ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். அப்பதான் பெத்லஹேமுக்கு யோசேப்பு போறார். ஸோ இவங்க எல்லாரையும் கூட்டிட்டு போவார். குடிமதிப்பு எழுதப்பட வேண்டும் என்று சொல்லப்படுது பார்த்தீங்களா? இப்போ இல்லீகல் இமிகிரன்ஸே எந்த நாட்டிலுமே இருக்க மாட்டாங்க. எல்லா நாட்டிலையும் லீகல் இமிகிரன்ஸ் தான் இருப்பாங்க. ஒன்று அந்த நாட்டில் போய் அவங்க லீகல் ஆயிடணும், இல்லை இருக்கிற நாட்டில் லீகல் ஆயிடணும். They must register. இந்த இப்போ இருக்கக்கூடிய பயோமெட்ரிக் ரிஜிஸ்ட்ரேஷனை இனி அப்டேட் பண்ணுற வேலை இது. இப்போ எல்லா நாடும் இது ஆரம்பிக்கும், ஒவ்வொரு நாடாக ஆரம்பிக்கும். அவங்கவுங்க நாடு திருப்பி திருப்பி அனுப்ப தொடங்குவாங்க. ஸோ இப்போது இல்லீகல் இமிகிரன்ஸ்னு ஒரு நாட்டில் இருக்க மாட்டாங்க, எல்லாமே லீகல் இமிகிரன்ஸாக இருப்பாங்க. மேபி இப்போ இந்தியாவிலேருந்து போய் நீங்கள் அமெரிக்காவில் லீகல் இமிகிரன்ஸ் ஆயிடுவீங்க, but you must be legal. இல்லீகல்னு ஒரு ஆள் இருக்கக்கூடாது. எல்லாத்தையுமே இதை பண்ண வெளியேற்ற தொடங்கும். இதோட நோக்கம் என்னன்னா, இந்த தேர்ட் வேர்ல்டு வார் இதெல்லாம் வரும், இது உடனடியாக இப்போதான் ஆரம்பிக்குது, அடுத்து அடுத்து நடக்க போகுது. இது முடியும் போது பார்த்தீங்கன்னா இயேசு முதலாவது வரும் பொழுது இந்த பயோமெட்ரிக் வேலைகள் எல்லாம் முடிஞ்சிருச்சு.
அதே மாதிரி இப்போ ரெண்டாவது வேலை பயோமெட்ரிக் வேலை ஆரம்பிக்குது. ஸோ இது முடியறதுக்கான மிக முக்கியமான வேலை தான் இப்போ நடந்துட்டு இருக்குது. ஸோ இந்த வித்ட்ரா ஃப்ரம் WHOங்கிறது வெரி இம்பார்ட்டன்ட். அதாவது அடுத்த கவர்மெண்ட்டுக்கான ஒரு மிக முக்கியமான குடிமக்களை கொண்டு வந்து ஒப்படைக்கிற வேலை, ஒரு கொடையின் கீழ் ஒரு நம்பருக்கு கீழ் ஒப்படைக்கிற மிக முக்கியமான ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கு. இது பார்க்கறதுக்கு தான் இப்போ அகஸ்தராயன் குடிமதிப்பு எழுத சொன்னாரு அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனால் நம்ம அதை கான்சன்ட்ரேட்டே பண்ண மாட்டோம் பாருங்களேன். நம்ம எதை கான்சன்ட்ரேட் பண்ணுவோம்? இயேசு பெத்லஹேமில் பிறந்தார், அதை தானே ஸ்பிரிச்சுவலி அதை மட்டும் தான் கான்சன்ட்ரேட் பண்ணுறோம். ஆனால் அங்கே நடந்தது என்னன்னா, எல்லா மக்களுக்கும் ஒரு ஐடி கொடுக்குறாங்க, ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண சொல்றாங்க. இதே மாதிரி ஹிட்லர் பீரியட்ல நடந்துச்சு, எல்லாருக்கும் 5 டிஜிட் நம்பர் கொடுத்தாங்க. இப்போ அது நடக்குது திருப்பியும். ஸோ WHO withdrawal என்பது சாதாரணமான விஷயம் அல்ல. அடுத்து வரக்கூடிய கவர்மெண்ட்டுக்கான மிக முக்கியமான ஆயத்த பணியை இது நடத்துறார். இந்த சூழ்நிலையில ட்ரம்ப் மிக முக்கியமான இன்னொரு மூவ் எடுக்கிறாரு. என்னன்னு கேட்டீங்கன்னா, ஐநாவுடைய மனித உரிமை கழகத்திலிருந்து வெளியே வர்றார். அவர் மட்டும் வரல, இஸ்ரேலும் வெளியே வருது. ஏன் இவங்க ரெண்டு பேரும் திடீர்னு இதில் வெளியே வராங்க? ஏற்கனவே ட்ரம்ப் முதல் முறை வரும் பொழுதே சொன்னார், இந்த ஐநா இல்லாமல் நம்ம வேற ஐநா உருவாக்கலாம் அப்படின்னு சொன்னார். இந்த ஐநா மேலே எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொன்னார். இப்போ இந்த மனித உரிமையிலிருந்து இவங்க வெளியே வர்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, அடுத்து இவங்க காசா பகுதியில் மிக முக்கியமான ஒரு தாக்குதலையோ அல்லது மிக முக்கியமான ஒரு போரையோ முன்னின்று நடத்தக்கூடும். அதே இடத்துல இன்னும் சொல்ல போனா வடக்குல இருந்து ரஷ்யாவும் வந்து யுத்தத்தை நடத்த வேண்டி இருக்கிறது. அவங்களும் வருவாங்க. இவங்க எல்லாம் சேர்ந்து இந்த இடத்துல யுத்தத்தை செய்யும் பொழுது அந்த காசா மக்கள், அந்த இடத்துல இருக்கிற பாலஸ்தீன மக்கள், இதை பத்தின ஒரு ப்ராஃபஸி பின்னாடி இருக்கு, நான் உங்களுக்கு சொல்றேன். அந்த மக்கள் அங்கே எந்த அளவுக்கு பாதிக்கப்படுவாங்க, எங்க அவங்களுக்கு நடக்க போகுது அப்படிங்கிறத ஆண்டவர் தெளிவா சொல்லியிருக்கிறார். ஸோ இப்போ இந்த மனித உரிமையிலேருந்து வெளியே வரும்போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, அந்த இடத்துல சண்டை நடக்கும்போது எந்த குண்டு வேணாலும் இவங்க வீசுவாங்க, எப்பேற்பட்டதான பேரழிவை அங்கே ஏற்படுத்துவாங்க. அவங்களுக்கு ஹாஸ்பிட்டல், பள்ளிக்கூடம் எந்த கணக்கும் கிடையாது, எதை வேணாலும் செய்வாங்க. இப்போ கூட பாருங்க, ஹாஸ்பிட்டல் மேலே குண்டு போட்டாங்க, பள்ளிக்கூடத்து மேலே போட்டாங்கன்னு சொல்லி மனித உரிமை போய் ஐநால வந்து கம்ப்ளைண்ட் பண்ண உடனே அந்த அந்த பர்டிகுலர் நாடுகள் பயப்படுது. ஏன்னா அதை போட்டாச்சுன்னா கேஸ் போட்டு ஐசிசின்னு சொல்லுவாங்க, இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட் அப்படிம்பாங்க. அதில் கொண்டு போயிட்டு அதை நிறுத்த முடியும். நெத்தன்யாகு மேலே கேஸ் இருக்கு, புதின் மேலே வந்து கேஸ் இருக்கு உக்ரைன் விஷயத்துல, இது மாதிரி இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்பொழுது இந்த மனித உரிமையில வந்துட்டாங்கன்னா எங்களை நீங்க கட்டுப்படுத்த முடியாதுன்னு அர்த்தம், நாங்கள் அதுக்கு வெளியே இருக்கிறோம்னு அர்த்தம். இப்போ என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, இங்க என்ன குண்டு வேணாலும் போடுவாங்க, இந்த ஜனங்க மேல என்ன பாதிப்பை வேணா கொண்டு வருவாங்க, அந்த இடத்தை முழுவதுமாக அவங்க க்ளோஸ் பண்ணுவாங்க. ஸோ இப்போ அந்த இடத்தை எடுத்து கொடுக்கறதுல ட்ரம்ப் மும்முரமாக இருப்பாரு. அவர் எடுக்கக்கூடாதுங்கிறதுல வடக்குல இருந்து வரக்கூடிய ரஷ்யா மும்முரமாக இருக்கும். ஆனால் நடுவுல மாட்ட போறது யாருன்னு கேட்டீங்கன்னா, திரும்பி வரக்கூடிய காசா மக்கள். இப்போ அவங்க என்ன நினைச்சிட்டு வராங்க அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, எல்லாம் முடிஞ்சிருச்சு, பீஸ் டீல் ஆயிடுச்சு, நம்ம திருப்பி நம்ம ஊருக்கு வந்து சந்தோஷமா வாழ போறோம் அப்படின்னு நினைக்கிறாங்க.
இல்லை இங்கே வேறொரு தீர்க்க தரிசனம் நடக்க போது, அந்த ஜனங்களுக்கு விரோதமாக உலக நாடுகள் மொத்தம் அந்த இடத்துல வந்து இறங்க போகுது. ஆதரவுன்னு நினச்சிக்கிட்டு ஒரு வாரம் நாடு இறங்கும், எதிர்ப்பாக சில நாடுகள் இறங்கும். ஆனால் பாதிக்கப்பட போகிறது அந்த மைய பகுதி தான், அந்த காசா மக்கள் தான். அந்த தீர்க்க தரிசனத்தை வாசிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு மிக முக்கியமான ஜெபத்தை நாம செய்யணும். இப்போ ட்ரம்ப் மிக முக்கியமான ஒரு முடிவு எடுத்திருக்கிறார். என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, காசாவை நாங்கள் கையில் எடுக்க போகிறோம். ட்ரம்ப் வரும் பொழுது, அதாவது ரெண்டாவது 2.1 சொன்னோம் இல்லையா, அந்த நேற்று வரையில இருக்கு, நீங்க போய் பாருங்க. ட்ரம்ப் ஏன் இப்போ ஆண்டவர் கொண்டு வராரு, இது ஒரு காரணமாக இருக்கும்னு சொன்னோம். எதை பத்தி அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் அவர் வரும் பொழுது அவர் செஞ்ச வேலை என்னன்னா, எருசலேமை தலைநகராக மாத்தினார். நடுவில் ஒரு 4 வருஷம் கேப், மற்ற வேலைகள்லாம் நடந்துச்சு. இப்போ அடுத்த 4 வருஷம் அவர் கையில் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த 4 வருஷத்தில் அவர் என்ன செய்வார் அப்படின்னு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணோம். ப்ராஃபஸி கிடையாது, திருப்பியும் சொல்கிறேன், எக்ஸ்பெக்ட் பண்ணோம். என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணோம்னா, அந்த ஆலயத்துக்கான இடத்தை இவர் எடுத்து கையில் கொடுப்பாரு, இது போன நேற்று வரையில் இருக்கு, நீங்கள் பாருங்க, அதுக்காக தான் அவர் வந்திருப்பாரு அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்த்தோம். இப்போ அதற்கான வேலையை ட்ரம்ப் ஆரம்பிச்சிட்டார். அவர் கிரீன்லாண்டை எடுக்கிறேன்னு சொன்னார், பனாமா கால்வாயை எடுக்கிறேன்னு சொன்னார், மெக்சிகோவை இது பார்டர் எடுக்கிறேன்னு சொன்னார், கல்ஃப் ஆஃப் மெக்சிகோ எடுக்கிறேன்னு சொன்னார். இப்படி ஒவ்வொன்றா சொல்லிட்டும் போது அதை வந்து நம்ம உலகம் வேற மாதிரி பார்த்துச்சு. அடுத்து அடிச்சாரு, காசாவை நான் கையில் எடுக்க போறேன், காசா அமெரிக்கா கண்ட்ரோலுக்கு வரப்போகுது அப்படின்னு. அதோட அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவர் முழுவதுமாக அந்த சர்ச்சைக்குரிய இடம் மொத்தத்தையும் அமெரிக்கா கையில் எடுக்க போகுது. இவங்க பீஸ் டீல் போட்டாங்க. அந்த பீஸ் டீல் போடும் போதே சொன்னோம், இதை மாதிரி இஸ்ரேல் 1000 பீஸ் டீலை பார்த்துருச்சு, இவங்க அந்த பீஸ் டீலுக்குள்ள நிற்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி. இப்போ இந்த முடிவுக்கு இஸ்ரேலிய பிரதமர் நெத்தன்யாகு ஆதரவு தெரிவிச்சிருக்கிறார். அதே நேரத்தில் இதுக்கு எதிர்ப்பு தெரிவித்த மிக முக்கியமான நாடு யார் பாருங்க, ரஷ்யா தெரிவிச்சிருக்கு. இப்போ இந்த காரியம்தான் வெரி இம்பார்ட்டண்ட்டாக போய் கொண்டிருக்கிறது. இப்போ என்ன நடக்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, இப்போ ட்ரம்ப் இந்த காரியங்கள்லாம் செஞ்சுட்டே இருக்கும்போது காசாவை தன் கண்ட்ரோல் எடுப்பார். எடுத்து என்ன பண்ண போறார்? ஆல்ரெடி அவருடைய அமைச்சர் சொல்றாரு, ட்ரம்ப்புடைய அமைச்சர் சொல்றாரு, இப்போ ட்ரூப்ஸ் எல்லாமே ரெடியா இருக்கிறாங்க, அந்த பிளான் எங்க டேபிள் மேல இருக்கு, நாங்க நினைச்சா உடனடியாக இந்த வேலையை செய்வோம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்போ நல்லா கவனிச்சு பாருங்க, இந்த இடத்தை அவர்கள் எடுக்கும் பட்சத்தில் என்ன ஆகும்? இவர்கள் முழுவதுமாக அதை கைப்பற்றுவாங்க. அங்கே ஒரு வார் ஸ்டார்ட் ஆகும். அந்த இடத்துல இருக்கிற ஆலயம் இருக்கிற இடத்தை அவர்கள் எடுப்பார்கள். இவ்வளவு செய்கிற ட்ரம்ப் அங்கே இருக்கக்கூடியதான வழிபாட்டு தலத்தை அவர் ரிமூவ் பண்ண மாட்டார்னு என்ன நிச்சயம்? இவ்வளோ இடத்தை எடுக்கிறவர் ஒரு பக்கம் கிரீன்லாண்டை எடுப்பேங்கிறாரு, ஒரு பக்கம் பனாமா கால்வாய் எடுப்பேன்றாரு, இன்னொரு பக்கம் கல்ஃப் ஆஃப் மெக்சிகோன்னு சொல்றாரு. இவ்வளோ சொல்றவரு அந்த டெம்பிள் மவுண்ட்டை எடுக்க எவ்வளோ நேரம் ஆகும்னு நினைக்கிறீங்க? அந்த இடத்தை எடுத்து நான் உங்க கையில கொடுக்குறேன்னு இவர் சொல்லியிருந்தா இஸ்ரேலிய பிரதமர் வேணாம் நான் சொல்ல போறாரு. ஸோ இப்போ இவங்க எல்லாருமே ஒரு மிக முக்கியமான மூவ்க்குள்ள போயிட்டு இருக்கிறாங்க. இந்த மூவ் எங்க போக போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, இந்த 4 வருஷத்தில் அந்த இடத்தை அவர்கள் காலி பண்ணி இஸ்ரேல் கையில ஒப்படைப்பாங்களோ, அல்லது அமெரிக்கா தன் வசம் வச்சு அங்க ஆலயம் கட்டுவதற்கான வேலையை செய்யுமோ? கண்டிப்பா அமெரிக்கா ஆலயம் கட்டாது, அது மட்டும் நிச்சயம். ஆலயத்தை கட்டுற ஆள் வேற ஒருத்தன் இருக்கான். ஸோ இவங்க இப்போ இந்த இடத்தை எடுக்கிற வேலையை மட்டும் செய்யறதுக்கான காரியத்தை செய்ய தொடங்கிட்டாங்க. இந்த சம்பவங்களை வாசிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது, இந்த காரியங்களை எல்லாம் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது, இந்த காசா மக்கள் திரும்பி வராங்க இல்லையா, திருப்பி தங்கள் தேசத்துக்கு அப்படியே அலை அலையா உள்ள வராங்க. இந்த மக்கள் சந்தோஷமா திரும்பி வந்துட்டு இருக்கிறாங்க. அதாவது பார்டர் திறந்துருச்சு, நம்ம இனிமேட்டு நம்ம இடத்துக்கு திரும்பி போறோம், நம்ம திருப்பி பீஸ்ஃபுல்லான லைஃப்பை நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண போறோன்ற ஒரு எண்ணத்துல வராங்கல்ல. ஆனால் இந்த மக்கள் ஏமாற்றப்படுகிறார்கள். இவர்கள் அப்படி வரவில்லை. இவர்கள் வருவதற்கு பின்னால் ஒரு ஆபத்து இவர்களுக்கு வந்து கொண்டிருக்கிறது. இந்த தீர்க்க தரிசன வசனம் நிறைவேறுவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது. அந்த வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன் பாருங்க. ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 29 முதல் 31 வசனம் நான் வாசிக்கிறேன். Isaiah 14 from 29 to 31. முழு பெலிஸ்தியாவே, இந்த பெலிஸ்தியாவேன்னு தமிழில் இருக்கு, இங்கிலீஷில் பிலிஸ்டியான்னு இருக்கும். இந்த பிலிஸ்டியாங்கிற பேர் எங்கேருந்து வந்துச்சுன்னு கேட்டீங்கன்னு சொன்னால், பிலிஸ்டைன்ஸ், பெலிஸ்தியர்கள் தான் முதல் முதல்ல இங்கே இருந்ததாக. அதாவது கானான் தேசத்துக்கு இஸ்ரேல் ஜனங்கள் வரும்போது அங்கே 5 அதிபதிகள் இருந்தார்கள். நியாயாதிபதிகள் புஸ்தகத்தில் அது இருக்கு. வரும்பொழுது அங்கே அந்த 5 அதிபதிகள் யாருன்னா பெலிஸ்தியர்கள், இந்த பிலிஸ்டியன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிலிஸ்டியன்ஸ் அந்த ஊர் தான் இது அப்படிங்கிறத கேள்விப்பட்ட அலெக்சாண்டர் அதை வந்து பிடிக்கும் போது அவர் என்ன பண்றாரு, இந்த இடத்துக்கு பாலஸ்தீனாங்கிற பேரை வைக்கிறார். ஸோ இந்த பிலிஸ்டீன் தான் பாலஸ்தீன். ஸோ இந்த பாலஸ்தீனை பார்த்து கர்த்தர் சொல்றார். பெரிய ஆச்சரியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த 14 இருக்கு இல்லையா, ஏசாயா 14 இருக்கு இல்லையா, சொல்லும் போது பெலிஸ்தியர்களே கிடையாது பூமியில. அதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா நம்ம சொல்லக்கூடிய பெலிஸ்தியர்கள் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர்களெல்லாம் அழிக்கப்பட்டு விட்டார்கள், பிலிஸ்டியன்ஸ் இப்போ கிடையாது. ஆனா பைபிள் சொல்லுது முழு பெலிஸ்தியாவே இந்த இடத்துல இருக்கு, பிலிஸ்டியன்ஸ் அப்படின்னு இங்கிலீஷ்ல இருக்கும். அதை தான் இந்நாட்கள்ல பாலஸ்தீன் அப்படின்னு சொல்றோம். பட் இன்னைக்கு இருக்கிற பாலஸ்தீன்ஸ்க்கும் பைபிள்ல சொல்லப்பட்ட அந்த காலத்து பிலிஸ்டியன்ஸ்க்கும் எந்த சம்மந்தம் கிடையாது. இது அந்த பேர் மட்டும் அங்க இருக்கு. ஸோ அந்த ஊர் பேரை தான் இந்த இடத்துல ஆண்டவர் சொல்றாரு. முழு பெலிஸ்தியாவே உன்னை அடித்த கோல் முறிந்ததென்று அக்களிப்பாயிராதே. ஆண்டவர் சொல்றாரு, உன் பிரச்சனை முடிஞ்சிருச்சு, உன்னை அடிச்சவங்கெல்லாம் சால்வ் ஆயிருச்சு, உன் ப்ராப்ளம் சால்வ் ஆயிருச்சான்னு தயவு செஞ்சு நீ சந்தோஷப்படாத. பாம்பின் வேரிலிருந்து கட்டு விரியன் தோன்றும், அதன் கனி பறக்கிற அக்கினிக்கு சமமாயிருக்கும். தரித்திரரின் தலைப்பிள்ளைகள் திருப்தியாய் புசித்து எளியவர்கள் சுகமாய் படுத்திருப்பார்கள். உன் வேரை பஞ்சத்தினாலே சாக பண்ணுவேன், உன்னில் மீதியானவர்களை அவன் கொன்று போடுவான். வாசலே அலறு, நகரமே கதறு, பெலிஸ்தியாவே நீ முழுவதும் கரைந்து போகிறாய். ஏனென்றால் வடக்கே இருந்து புகைக்காடாய் வருகிறான், அவன் கூட்டங்களில் தனித்தவன் அல்ல. இந்த ப்ராஃபஸி இனி அடுத்து வருகிற நாட்கள்ல காசா பகுதியில, குறிப்பாக அந்த மக்கள் பகுதியில் நிறைவேறுவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது. தயவு செய்து இப்ப நீங்க செய்ய வேண்டிய மிக முக்கியமானது, அங்கே திரளான ஜனங்கள் இருக்கிறார்கள். இந்த ஜனங்களை பாதுகாக்கும்படிக்கு, இந்த ஜனங்களுக்கு ஒரு பாதுகாப்பு உண்டாகும்படிக்கு நாம் ஜெபிக்க வேண்டியவர்களாய் இருக்கிறோம். ஏன்னா நாம் எல்லா ஜனங்களுக்கும் ஜெபிக்க வேண்டியவர்கள். எல்லா ஜனங்களுக்காகவும் இயேசு ரத்தம் சிந்தியிருக்கிறார். எல்லோரும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதுதான் தேவனுடைய திட்டம். அவர் எல்லாரையும் நேசிக்கிறார். இங்கே இது அவர்கள் செய்கிறதான யுத்தம். ஆனால் நம்முடைய வேலை அவர்களுக்காக ஜெபிப்பது. இந்த தீர்க்க தரிசன வசனங்களுக்கு வைத்து ஜெபம் பண்ணுங்க. அந்த ஜனங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். அடுத்து ட்ரம்ப் பெலிஸ்தியாவை, அதாவது காசா பகுதியை தங்கள் கையில எடுக்கும் பொழுது மிக மோசமான விளைவுகளை உலகம் சந்திக்க வாய்ப்பு இருக்கிறது.
கர்த்தருக்கு சித்தமானால் இன்னொரு நேற்று வரை நிகழ்ச்சியில் அடுத்த அப்டேஷனோடு உங்களை சந்திக்கிறோம். God bless you.